Tamil Nadu மற்றும் புதுச்சேரியில் பெய்த கோடை மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விடிய விடிய பெய்த கோடை மழையால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக சிற்றார் பகுதியில் முப்பத்து நான்கு மில்லிமீட்டர் மழையும் ஆனை கிடங்கு பகுதியில் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. இதனால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உட்பட அனைத்து அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதல் தொடர்ந்து பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. சீர்காழி, கொள்ளிடம், புத்தூர், வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் கடலோர பகுதிகளான பழையாறு, திருமுல்லை வாசல், பூம்புகார், திருவெண்காடு உள்ளிட்ட பல பகுதிகளில் பரவலாக மழை பெய்திருக்கின்றது. கரூரில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையின் காரணமாக ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழ் குகை வழி பாதையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியை கடந்து சென்ற வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்தனர். மாநகராட்சியில் தண்ணீர் உறிஞ்சும் வாகனம் பழுதானதால் தனியார் வாகனம் மூலமாக மழை நீரை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்ததால் கோடை வெப்பம் நீங்கி குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கிடையே லேசான கடல் சீற்றம் காரணமாக சுற்றுலா பயணிகள் கடல் பகுதிக்கு செல்ல போலீசார் தடை விதித்தனர். அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர்.
ஆமாம், செல்ஃபி எடுக்கலாம்.